Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஐந்து கிரகங்கள் இணைவு. எங்க கும்பமனையில், அதாவது கால சக்கரத்தினுடைய பதினோராவது வீடான லாபஸ்தானத்தில் அஞ்சு கிரகங்கள் இணைவு. யாரெல்லாம் இணைகிறது? ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த அஞ்சு கிரகங்கள் இணைந்து காலச்சக்கரத்தினுடைய அஞ்சாவது வீடான சிம்மத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் மேச முதல் மீனம் டீட்டெயில நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, ஐந்து கிரகங்கள் இணைவு, அதாவது காலச்சக்கரத்தினுடைய பதினோராவது வீடான கும்பமனையில், அதாவது சிம்ம ராசி என்பர்களுக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் அஞ்சு கிரகங்கள் இணைய போகுது. ஸோ என்னென்ன கிரகங்கள் இணையுது அப்படின்னா, உங்க ராசிநாதன் ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அதே சமயத்தில் குடும்பாதிபதி, தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி, லாபத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவானும் ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில். அதே போல சுக்கிர பகவான் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன், பத்துக்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரனும் போய் ஏழாம் இடத்துல கூட ராகு பகவான் இணைகிறது. அதே போல செவ்வாய் பகவானும், அதாவது சுகத்தை தரக்கூடியவன், பாக்கியத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் பதினோராம் தேதி, அதாவது இருபத்தி மூன்று பிப்ரவரி அன்று ஏழாம் இடத்துல போய் அமையுது. அப்போ இந்த அஞ்சு கிரகங்கள் இணையும் போது சிம்மராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறது. ஏன்னா உங்க ராசிநாதனோட குடும்பாதிபதி இணைகிறது, முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி இணைகிறது, சுகத்தை தரக்கூடியவன் இணைகிறது, பாக்யாதிபதி இணைகிறது, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி இணைகிறது, லாபாதிபதி இணைந்து உங்களை பார்க்குது, உங்க ராசியை பார்க்குது. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற அமைப்பு இருக்கின்ற காரணத்தால நல்ல பாக்கியத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வது சாலச் சிறந்தது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அதே சமயம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இப்போ அஷ்டம சனியும் நடந்துட்டு இருக்கு. அப்போ அஷ்டம சனி நடக்கும்போது கண்டிப்பாக மனம் தான் குழப்பம், மனதில் தேவையற்ற கன்ஃபியூஷன் உங்கள் மனசில் வந்துட்டு இருக்கும். அப்போ என்னன்னா, எந்த ஒரு புதிய விஷயத்தை செய்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பணம் சார்ந்த விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை, நிதானம் கண்டிப்பாக தேவை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்த்துட்டே இருக்கார். அப்ப எட்டாம் இடம் என்பது ஒரு வகையில் வலியை, வேதனையை, துக்கத்தை, அசிங்கத்தை, அவமானத்தை தரக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டு குடும்பஸ்தானத்தை பார்க்குது. அப்ப குடும்பத்தில் இந்த சிம்மராசி என்பவர்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும், விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டா போதும். பொருளாதார ரீதியில எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை. தனம், பொருளாதாரம் உயர்வு கண்டிப்பாக உண்டு. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன் அப்படின்னா, ஆதாரபூர்வமாக சொல்கிறேன் என்றால், ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் இணைகிறது. ஒன்பது பத்து இணைஞ்சாலே அங்கே ஒரு நல்ல ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது தொழில் ரீதியில். லாபாதிபதி இணைகிறது. அந்த லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு இந்த அஞ்சு கிரகங்களை பார்க்குது. அந்த குரு தான் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி குரு. குரு தான் உங்களுக்கு, குரு எங்கே பார்க்கிறாரோ அந்த இடத்தை வளர்ப்பார். அதாவது வளர்ப்பார் என்ன, பெருசுப்படுத்துவார்னு அர்த்தம். அப்ப என்னென்னலாம் பெருசுப்படுத்த போகிறது? சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய, பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சிம்மத்துக்கு ஏற்படுத்தும். ஏன்னா சூரியன் அங்கே இருக்கார், உங்க ராசி அதிபதி எங்க இருக்கு, குரு சூரியன் கனெக்டிவிட்டி ஆகிறது. அப்ப குரு சூரியன் சேர்ந்தாலே அங்க மிகப்பெரிய யோகம், பெரிய மனிதர்களின் அதிர்ஷ்டங்கள், அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்பு, நிர்வாக திறமை என்பது கூடுதலாக இருக்கும். அப்ப மதிப்புக்கும் மரியாதைக்கும் பங்கம் வராது. அப்போ பெரிய மனிதர்களின் தொடர்புகள், அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், அரசியல் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதன் மூலமாக நன்மையை தரக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு. அப்ப புதனும் குருவும் கனெக்ட் ஆயிட்டார். அதாவது தனாதிபதி, தனஸ்தானத்தின் அதிபதியான புதனோட தனக்காரக கிரகமான குருவினுடைய பார்வை கனெக்டிவிட்டி வருது. அதுவும் குரு வந்து இப்போ இந்த காலகட்டத்தில், அதுவும் குறிப்பாக சொல்ல போனால், அதாவது குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது. இந்த மார்ச் மாதம் பதினோராம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. அப்போ வக்ர நிவர்த்தி அடையும் போது நிச்சயமாக பொருளாதார மேன்மை தரக்கூடிய அமைப்பு தான். அது லாபஸ்தானத்திலிருந்து. அப்போ இதுவரைக்கும் இருந்த லாபங்களை விட இனி வரக்கூடிய காலகட்டங்கள் லாபங்கள் பெருகும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ பொருளாதாரத்துக்கு உயர்வதற்குண்டான திட்டங்களை வகுப்பதற்கு ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா ஒன்பது பத்து பதினொன்று எல்லாம் லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம், ரெண்டு ஒன்பது பதினொன்று உங்கள் ராசிதிபதி எல்லாம் இணைஞ்சு உங்களை பார்த்துட்டே இருக்கு. அப்போ உங்களுடைய தன்னம்பிக்கை கூடும், ஜெயிக்கணும் என்கின்ற அந்த ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றியடையக்கூடிய தன்மை இந்த சிம்மத்துக்கு உண்டு. ஒன்னே ஒன்று, மனசு மட்டும்தான். மனசை மட்டும் கீழே இறங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மனசு தான் எப்பவுமே இந்த சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா மனசு மட்டும்தான். ஆனால் வெளியில வந்து சிங்கம் போல இருப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு ஃபியர், ஒரு பயம் கலந்த உணர்வு இந்த சிம்மத்துக்கு இருந்து கொண்டே இருக்கும். இது நடக்குமா நடக்காதா, இது ஆகுமா ஆகாதா, இது அதாவது இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவிட்டியை மட்டும் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் தான் ராஜா அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ இந்த காலகட்டத்தில் நெகட்டிவ் எண்ணங்களை விதைக்கும், அதை அடியோடு அந்த நெகட்டிவை அப்படியே விட்டுட்டு பாசிட்டிவ் உணர்வுகளை வளர்த்து கொண்டாலே வெற்றி உறுதி சிம்மராசி அன்பர்களுக்கு. செவ்வாயும் சுக்கிரனும் இணைஞ்சிடுறார். அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் இணையும் போது இடம் நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயத்தை தரும். ஒரு இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், இடம் விற்கணும், காலி இடம் வாங்கணும், இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன அஷ்டம சனியாக இருக்கிறதுனால வில்லங்கம் ஏதாவது இருக்கா, டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ணணும். செக்கிங் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுட்டா போதும். மற்றவைகள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அப்போ இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், முதலீடுகள் செய்வதில் ஆர்வம் காட்டுவது, இதெல்லாமே சிறப்பை தரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு.
சார், எந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா, அந்த ஏழாம் இடத்தில் ராகு என்கின்ற சர்ப்ப கிரகம் உட்கார்ந்துருக்கு. அது சுக்கிரனோடு சேருது. அப்போ சுக்கிரனுங்கிறது கலத்திரம். கலத்திர அதாவது கலத்திரம் அப்படின்னா உறவுகள், திருமண உறவுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த திருமண உறவுகளில் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து செல்லணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா ராகுங்கிறது மூன்றாம் நபர்கள், அந்நியர்கள் குறுக்கீடு. அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருதோ இல்லையோ, மூன்றாம் நபர்கள் மூலமாக பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தால் அங்கே கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் காதல் அல்லது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த சூரியனோட ராகு இருக்கிறதுனால தகப்பனுடைய உடல் நலம் சார்ந்த விஷயத்தில், ஏன் உங்களுடைய உடல் நலத்தில் சூரியனுங்கிறது நீங்கள் தானே, உங்கள் ராசி அதிபதி தானே, அப்போ உங்களுடைய ஹெல்த் சார்ந்த விஷயத்திலும் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா சூரியனோடு ராகு அரசுல அரசு சார்ந்த விஷயங்களில் ஸ்ட்ரைட்டாக, அதாவது அரசுக்கு எதிரான காரியங்களுக்குள்ளே போகக்கூடாது. அதாவது என்ன சொல்கிற, கரெக்டாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நேர்மையாக நடந்து கொள்வது சிம்மத்துக்கு சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் இன்னொரு எச்சரிக்கை என்னென்னா, புதனோட ராகு டாக்குமெண்ட், எழுத்து, புதன்னா எழுத்து, மாமன் வகையாரம். ஸோ இந்த மாதிரியான உறவுகள்லையும் கொஞ்சம் கரெக்டாக பேணி காப்பது நல்லது. மற்றபடி சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த ஐந்து கிரகங்களினுடைய இணைவால அதிசயம், அதிசயம் என்ன, திடீர் லக்கு, அதாவது திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது ஒரு வழியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அதிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. அப்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் அதிர்ஷ்டம்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஆரஞ்சு ஒரு ஐந்து வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு இரண்டு வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சிம்மத்துக்கும் நல்லவைகள் கொடுக்கக்கூடிய நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன் இதை ஆதாரபூர்வமாக சொல்றேன்னா, குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து ஐந்தாம் இடத்தை லாபஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள இந்த காலகட்டம் குழந்தை செல்வங்கள், குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. அப்போ அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சி கிடைக்காது கிடைக்காது நினைத்து கொண்டது கிடைச்சது பாருங்க, அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவும் அமையப்பெறுகிறது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை உண்டா? உண்டுன்னா எப்போ?
வேலையில் எப்போ நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்? இப்போ ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கேன், எப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நமக்கு ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.